Edapadi யை மூட்டை கட்ட தயாராகும் அதிமுக சேர்ந்த லாபி கசிந்த பரபர தகவல்கள். ஒட்டுமொத்த இந்திய நாடு மட்டுமின்றி உலக நாடுகளே எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்திய நாட்டின் பொதுத் தேர்தல் முடிவுகள் வெளியாகி மத்தியில் பாஜக மீண்டும் தனது ஆட்சியை பிடித்து சரித்திர வெற்றியை பதிவு செய்துள்ளது. மேலும் நரேந்திர மோடியே மீண்டும் பிரதமராக பதவியேற்றுள்ளார். பதவியேற்று தனது முதல் கையெழுத்தாக விவசாயிகள் மற்றும் விவசாயம் சார்ந்த வேளாண் தொடர்பான வளர்ச்சியை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக பிரதமர் நரேந்திர மோடி தனது முதல் பணியையும் துவக்கியுள்ளார். இது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக ஒன்று கூடிய இண்டி கூட்டணி கட்சிகள் இடையே பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயத்தில் இதுவரை பாஜகவின் கூட்டணியில் இருந்து வந்த அதிமுகவிற்கும் தலையில் பெரிய இடியை இறக்கியுள்ளது. ஏனென்றால் அதிமுக மற்றும் பாஜக உடனான கூட்டணி என்பது தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக நீடித்து வந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களிலும் இந்த கூட்டணி கைகூடிய நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலின் பொழுது இந்த கூட்டணி நிகழாமல் போனதற்கு அதிமுக தரப்பில் Annamalai யே முக்கிய காரணமாக கூறப்பட்டது. அதாவது ஒற்றை தலைமை விவகாரத்தில் அதிமுக மற்றும் பாஜகவிற்கு இடையே உரசல் ஆரம்பத்தில் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து Annamalai அறிஞர் அண்ணா மற்றும் அம்மா குறித்த சில கருத்துக்களை முன்வைத்ததோடு திமுகவின் ஊழல் பட்டியலோடு அதிமுகவின் ஊழல் பட்டியலையும் வெளியிடுவேன் என பத்திரிகையாளர்கள் மத்தியில் கூறியது அதிமுக கட்சி தொண்டர்கள் இடையே கடும் அதிர்ச்சியையும் கடுப்பையும் ஏற்படுத்தியதால் பாஜகவுடன் உறவை முறித்துக் கொள்ள வேண்டும் என்று துடித்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் டெல்லி பாஜகவின் தலைமையிடம் அதிமுக தலைமை இணக்கமாக இருப்பதை எடுத்துக் கூறிய Edapadi பழனிசாமி நிர்வாகிகளை சமாளித்ததாகவும், ஆனாலும் Annamalai பேச்சை குறைக்கவே இல்லை என்பதாலும் அவரது செயலையும் பாஜக தலைமை கண்டிக்காததாலும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பர் ஐந்தாம் தேதி நடந்த பொதுக்கூட்டத்தில் இந்த முடிவை எடுத்தோம் என அதிமுக தரப்பில் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி கூட்டணி பிரிந்த பிறகு பாஜகவை குறித்தும் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் குறித்தும் அதிமுக எந்த விமர்சனங்களையும் முன்வைக்கவில்லை. அதே சமயத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பொழுதும் அதிமுக குறித்து எந்த ஒரு கருத்தையும் விமர்சிக்கும் தேதியில் முன்வைக்கவில்லை. இதனால் இரு கட்சிகளும் நாடகமாடுகிறது என திமுக விமர்சனத்தை தொடங்கியதால் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் சிறுபான்மையினரின் வாக்குகள் கிடைக்கவில்லை, அந்த கூட்டணி நடைபெற்றதால் மட்டுமே ஆட்சியை இழந்தோம் என அதிமுக தரப்பில் முன்வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழந்த அதிமுக வாக்கு சதவீதம் உயர்ந்துள்ளதாக சமாளித்ததோடு கூட்டணி இருந்திருந்தால் முப்பத்தி ஐந்து சீட்டுகளை கைப்பற்றி இருப்போம் என முன்னாள் அமைச்சர் வேலுமணி பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கூறியது இபிஎஸ்ஸின் கருத்துதான் எனவும், கூட்டணிக்கு தயாராகும்படி தனது தொண்டர்கள் இடையே Edapadi கூறி தொண்டர்களை தயார்படுத்தி வருவதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளது. ஏனென்றால் மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சியை அமைத்துள்ளதால் எந்த நேரத்திலும் நம் கட்சிக்கு ஆபத்து வரலாம் என நினைத்து மீண்டும் பாஜகவுடன் இணக்கமாக அதிமுக தலைமை நினைத்திருப்பதாகவும் அதன் காரணமாகவே வேலுமணி பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இப்படி கூறியுள்ளார் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது முனுசாமி, சி வி சண்முகம் மற்றும் ஜெயக்குமார் போன்ற தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை எனவும் இது குறித்த ஆலோசனைகள் விரைவில் அதிமுக பொதுக்கூட்டத்தில் அல்லது நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்தாலோசிக்கப்படும் எனவும் தகவல்கள் கசிந்துள்ளன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.